ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம villupuram மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான ஊரான thalavaanur. இந்த தளவானூரில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, குடவரை கோயில், பல்லவர் காலத்திய குடவரை கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு குடையப்பட்ட குடவரை கோயில், பழமையான குடவரை கோயில் இன்னமும் வழிபாட்டில் இருக்குது. ஸோ நம்ம போன நேரத்தில் அங்கே பூசாரி யாரும் இல்லை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இங்கேருந்தே நம்ம வாட்டர் கேனில் தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு போயாச்சு. அங்கத்துக்கு தண்ணி இல்லை, அந்த இடத்துல தண்ணி இல்லை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், கேனில் தண்ணி வாங்கிட்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணி, ஸோ நம்ம விபூதியெல்லாம் வச்சு பொட்டு பூசை வச்சு அலங்காரம் பண்ணி நம்ம மனசுக்கு ஒரு சின்ன ஒரு பூஜை ஒன்று போட்டு வந்தோம். ஸோ அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நண்பர்கள் ரெண்டு பேரும் வந்து சாமி பூசாரியாகவே மாறிட்டானுங்க. ஸோ அவங்க தான் இப்போ சுத்தம் செஞ்சுட்டு இருக்காங்க. கருவறைக்கு வெளியில இருக்கிற துவார பாலகர் அந்த சிலை பார்த்தீங்க அப்படின்னா பல்லவர் காலத்துல தத்துரூபமா இருக்கு. இப்ப நம்ம இருக்கிற இடம் வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு குடையப்பட்ட பெரிய பாறைக்கு உள்ள குடையப்பட்ட கோவில் உள்ளதான் இருக்கிறோம். கருவறையில இருக்கிற சாமி லிங்கம் வந்து நான்கு அடுக்கா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு போனோன்னு டவுட்டா இருந்தது. அந்த வாசம் இருக்கு இல்லையா, உள்ள அந்த நுழைவு வாயில், அந்த நுழைவு வாயில் வந்து சின்னதா இருக்குது. லிங்கம் வந்து அந்த வாயிலை விட இரண்டு மடங்கு பெருசா இருக்கு. அந்த காலகட்டத்துல தொழில்நுட்பம் எப்படி இருந்தது, அதற்கு மிகப்பெரிய சான்று இந்த thalavaanur kovil. இந்த சிலையோடைய வடிவமைப்பு வந்து லிங்கத்தோட வடிவமைப்பு அவ்வளோ ஒரு அழகா இருக்கு, நேச்சுரலா இருக்கு, சூப்பரா இருக்குது. எப்படி சொன்னாலும் வார்த்தைகள் அடங்காது, அந்த மாதிரி இருக்கு கோயில், சூப்பராக இருக்குது. நாங்கள் நம்ம கையால் ஒரு மன நிம்மதி, அது இந்த சாமிக்கு நம்ம ஒரு அபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா, அது ரொம்ப ஒரு பெருமையாக இருந்தது எங்களுக்கு. எங்களால் மறக்க முடியாத தருணமாக இருந்த இந்த நேரத்தை நான் நிஜமாக சொல்கிறேன், நினைவு கூறத்தில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு இந்த இடத்த பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிக்குன்றதை விட நம்மளோட வரலாறு நம்ம தெரிஞ்சுப்போம். சாதாரணமாக கோயிலில் போயிட்டு ஐயர் என்ன பண்ணுவார், எல்லாம் இந்த வேலையெல்லாம் ஐயர் தான் பண்ணுவாங்க. ஐயர் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வெளில இருந்து சாமி கும்பிட்டு அந்த வைப்ரேஷனுக்கும் இப்போ நம்மளே சாமியை வந்து சுத்தம் செஞ்சு நம்ம வாங்கிட்டு போகிறது அந்த மாலை அந்த விபூதி எல்லாம் வச்சு நம்ம சாமிக்கு வந்து நம்ம வழிபடும்போது அந்த வைப்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருந்தது. அது வந்து நான் அந்த இடத்துல ஃபீல் பண்ணேன். என்ன இது ஒரு அந்த நேரத்தில் அந்த இடத்துல வந்து அந்த வைப்ரேஷன் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஸோ இந்த வீடியோலாம் நான் எதுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, நீங்களும் இந்த இடத்துக்கு வரணும். ஸோ இந்த இடத்தெல்லாம் வந்து பார்க்குறோம், புராண வரலாறுனா கதையெல்லாம் கட்டுக்கதையெல்லாம் நம்ம கேட்குறோம் இல்லையா? ஆனால் இதெல்லாம் கட்டுக்கதை கிடையாது, உண்மைங்க. உண்மையிலேயே இந்த மாதிரிலாம் வந்து வாழ்ந்துருக்காங்க, இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. அதுக்கு சிறு சிறந்த உதாரணம் தான் இந்த கோவில். இப்படியும் பண்ண முடியுமா, இப்படியும் ஒரு பிரம்மாண்டம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா thalavaanur இந்த கோவில் வந்து எடுத்துக்காட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து பார்க்க வேண்டிய முக்கியமான கோவிலில் இந்த thalavaanur kovil, குடவரை கோவில் முக்கியமான ஒரு இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குடவரை கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு ஒத்தடி பாதை போகுது. அந்த ஒத்தடி பாதையில் நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே பாறைக்கு மேலே சின்ன சின்ன படிக்கட்டு மாதிரி தெரியும். அந்த படிக்கட்டு மேலே நீங்கள் ஏறி போனீங்க அப்படின்னா அந்த வியூ பாயிண்ட்டு பார்க்குற அந்த இடங்கள்லாம் வந்து சூப்பராக தெரியுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கோயிலை பார்க்கும்போதும் இந்த இடத்தையும் வந்து பாருங்கள். அப்படியே ஒவ்வொரு படியாக மேலே ஏறி வந்தோம் அப்படின்னு இந்த பள்ளம் பள்ளமாக இருக்குது இல்லையா, அந்த பள்ளம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கை பிடிச்சி ஏறுறதுக்கு அந்த காலத்தில் ஏன்னா இருந்திருக்கும், இப்போத்துக்கு இல்லை. நீங்கள் பார்த்து மெதுவாக ஏறி மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வியூ பாயிண்ட் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த காணொலி பதிவில் நம்ம முன்னோர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல ஒரு காணொலி பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.